அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம தான தர்மம் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா பொருள் இல்லை. இப்ப அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த சலவாத்தை சொன்னா சதக்கா செய்த நன்மை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமின்றி உங்களுக்கு ரிசுக்கிலே பரக்கத்தை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். அற்புதமான இந்த சஹா சலவாத்து இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, அந்த சலவாத்து இதுதான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி. அற்புதமான சலவாத்து, நமக்கு தெரிந்த வார்த்தைகள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். உடனே ஓதுங்க, ரிஸ்கின் பரக்கத்தை அள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும்.